10 வருஷமாக அந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஃப்ரீயாக கட் பண்ணுறோம். சென்னை மாநகராட்சி பள்ளி ஸ்கூல் யூனிஃபார்மோ இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்மோ எதுவாக இருந்தாலும் யூனிஃபார்மோ ஐடி கார்டு இருந்தால் ஃப்ரீயாக கட் பண்ணுறோம். இப்போ 10 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம், இனிமேலும் பண்ணுவோம். என் நேம் வந்து தணிகவேல் மேடம். தனுஷ் சலூன் வந்து என்னுடைய பிராண்டு. தனுஷ் சலூன் வந்து இப்போ 25 வருஷமா இருக்கு மேடம். இதில் வந்து இப்போ 10 வருஷமா அந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஃப்ரீயாக கட் பண்ணுறோம். அந்த ஃப்ரீயாக கட் பண்ணுறதோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னா, அவன் ஐடி கார்டு வேணும், ஸ்கூல் யூனிஃபார்மில் இருக்கணும். அது சென்னை மாநகராட்சி பள்ளி ஸ்கூல் யூனிஃபார்மோ இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்மோ எதுவாக இருந்தாலும் யூனிஃபார்மோ ஐடி கார்டு இருந்தால் ஃப்ரீயாக கட் பண்ணுறோம். இப்போ 10 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம், இனிமேலும் பண்ணுவோம். எங்கள் கடையில் ஹேர் கட் பண்ணோம்னா 200 ருபீஸ் ஆகும். அந்த 200 ஸ்பெண்ட் பண்ண முடியுமா முடியாதான்னு தெரியாது. ஏசி சலூனில் ஃப்ரீயாக பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி சில பேர் ஏக்கமாக இருக்கும். இந்த ஏக்கம் வராமல் அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு சர்வீஸ். ஹேர் கட்டுன்றது ரொம்ப முக்கியம். நானே பார்த்துருக்கேன், எவ்வளோ ஸ்கூலில் வந்து ஹேர் கட் பண்ணாமல் வெளியெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய முதல் தாட்டு. நாங்கள் படிக்கும் போதெல்லாம் என்சிசி மாஸ்டர்ஸ் வந்து அந்த ஸ்டிக்கை வச்சு பார்ப்பாங்க. ஹேர் அதிகமாக இருந்தால் வெளியே அனுப்புவாங்க. ஹேர் கட் தான் மெயின். ஸ்கூலில் வந்து காலையில் ப்ரேயர் பண்ணும்போது அவங்க பிரின்சிபால் பார்த்தாங்கன்னா எங்களுக்கு மெசேஜ் சொல்லுவாங்க, மேடம் இன்னைக்கு ஒரு 10 பேர் அனுப்பிச்சு விட்றோம் சார், கட் பண்ணிடுங்கன்னுவாங்க. ஓகே, அந்த ஸ்கூல்லேயே நாங்களே தான் வாலண்டியராக போய் சொன்னோம், நாங்கள் இது மாதிரி பண்ண போகிறோம் சர்வீஸு, பிள்ளைங்களை அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லி நாங்களாக தான் வாலண்டியராக போய் சொன்னோம். அதுலேருந்து அவங்க அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. எவ்ரி மந்த் எப்படியும் ஒரு 50லேருந்து 100 பேர் கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த பிள்ளைங்க எங்களை நினைக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான தாட்.